வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் மலை வாழைப்பழம் சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கிது, அதை பற்றி தான் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாழைப்பழ வகைகளில் அதிக விலை உள்ள பழம் இந்த மலை வாழைப்பழம். இந்த பழையை வந்து வாழைப்பழத்தின் வாதம் நோய் இருப்பவர்கள் மட்டுமே சாப்பிடுவதை தவிர்த்து மற்ற அனைவருமே நீங்கள் சாப்பிடலாம். வாழைப்பழமானது அனைத்து சுப காரியங்களிலும் முதன்மை இடத்தை பெற்றுள்ளது. மலை வாழைப்பழத்தில் சிறுமலை பழம், பெருமலை பழம் என இரண்டு வகைகள் உள்ளன. சரி வாங்க, இப்போது மலை வாழைப்பழத்தின் நன்மைகள் பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் குணமாக இந்த மலை வாழைப்பழம் ரொம்ப பயன்படுது. சிறிய குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்தால் பெரிதும் அவதிப்படுவார்கள். அவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையின் போது ஒரு மலை வாழைப்பழம் நீங்கள் கொடுத்தால் மலச்சிக்கல் பிரச்சனை உடனடியாக சரியாகிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீர் சத்து அதிகரிக்க இந்த மலை வாழைப்பழம் ரொம்ப பயன்புள்ளதாக இருக்குது. உடலில் நீர் சத்து குறைவாக இருந்தால் பலவிதமான நோய்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. உடலில் நீர் சத்து குறைபாட்டோடு இருப்பவர்கள், தொடர்ச்சியாக சிறுநீர் கழிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் மலை வாழைப்பழத்தினை நீங்கள் சாப்பிட்டு வர உடலில் நீர் சத்து குறைபாடு இல்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் அழகு பெற இந்த மலை வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சிலருக்கு இளமையிலேயே சருமத்தில் தோல் சுருக்கம் அடைந்து இருக்கும். சிறு வயதிலேயே முதிர்ச்சியான தோற்றத்துடன் காணப்படுவார்கள். உடலானது அழகு பெற மலை வாழைப்பழத்தை நீங்கள் தினமும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர உங்கள் உடல் அழகு அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஜீர கோளாறுகள் நீங்கள் இந்த மலை வாழைப்பழத்தை நீங்கள் உணவில் எடுத்துக்கலாம். சிலருக்கு உணவு சாப்பிட்ட பிறகு அஜீரண கோளாறு பிரச்சனை ஏற்படுவது வழக்கம். அது போன்ற அஜீரண கோளாறுகள் பிரச்சனை வராமல் இருக்க ஆமணக்கு எண்ணெயை நீங்கள் சிறிதளவு எடுத்து மலை வாழைப்பழ பழத்தில் நீங்கள் விட்டு நன்றாக பிசைந்து காலை அல்லது நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டு வர அஜீரண கோளாறுகள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை உங்களுக்கு சரி செய்யப்படும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உடலில் ரத்த விருத்தியை அதிகரிக்க இந்த மலை வாழைப்பழம் பயன்படுது. உடல் ரத்த விருத்தி அதிகரித்து உடலானது வலிமை பெற தினமும் நீங்கள் பகல் மற்றும் இரவு நேரத்தில் உணவு சாப்பிட்டு சிறிது நேரம் கழித்து மலை வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பசியை தூண்டும் இந்த மலை வாழைப்பழம். வயிறானது சில நபர்களுக்கு எப்போதுமே ஒரு மந்த நிலையிலே இருக்கும். இதனால் அவர்களுக்கு பசி எடுக்காது. இந்த பிரச்சனையை தவிர்க்க மலை வாழைப்பழத்துடனும் நீங்கள் கற்கண்டு தேன் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தால் மந்த நிலை நீங்கி பசியை ஏற்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரத்த சோகையை நீங்கள் இந்த மலை வாழைப்பழத்தை உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கலாம். ரத்த சோகை பிரச்சனை இருந்தால் வந்து நம்மளால் சரியாக எந்த வேலையுமே செய்ய முடியாது. உடலில் ரத்த சோகை குறைபாடு இருந்தால் பல பின் விளைவுகள் ஏற்பட அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. உடல் ரத்த சோகை நீங்க நீங்கள் தினமும் நீங்கள் மலை வாழைப்பழம் சாப்பிட்டு வர ரத்த சோகை நீங்கி ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனவே இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த மலை வாழைப்பழத்தை கண்டிப்பாக உங்கள் உணவில் நீங்கள் எடுத்து இப்போ பார்த்த ஆரோக்கிய நன்மைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பெறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.